கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்கோஸ் அதுதான் இப்போ வந்து நம்ம மில்லட்டில் பண்ண போகிறோம். இப்போ வந்து அதுக்கு ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து சாக்கோ பவுடர், அது வந்து ஒரு கால் கப் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறேன். அது வந்து ஒரு கப் ராகிக்கு ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப போட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே தண்ணி விட்டால் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறமா வெண்ணிலா எசன்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி ரொம்பவும் லூஸாக இல்லாமல் ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். சாக்கோஸ்னால் தக்ஷித்துக்கு மிதுனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பண்ணலாமேன்னு நான் ட்ரை பண்ணேன். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ நான் அடிக்கடி இதை நான் செய்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அகரோவோட ஏர் ஃப்ரையர். நிறைய பேர் கேட்டிங்க. இதோட லிங்க் வந்து கிடச்சிதுன்னா அஃபிலியேட் லிங்க் வைக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் லிங்க்குன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். உங்கள் டிஎம்க்கு நான் டைரெக்டாக இந்த லிங்க் வந்து சென்ட் பண்ணிடுவேன். இந்த ஷீட்டும் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது ஆன்லைனில். இப்போ ஏர் ஃப்ரையரில் போடும்போது அதை நான் அப்படியே போட்டு நம்ம ஹீட் பண்ணக்கூடாது. அதில் வந்து அந்த சாக்கோஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ப்ளேஸ் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு five minutes one seventy five வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து இதை நம்ம குட்டி குட்டியாக சாக்கோஸ் டைப்பில் உருட்டி அந்த ஷேப் கொண்டு வருவோம். இது ரொம்ப ஈஸி தான். மாவு கன்சிஸ்டன்சி வந்து இப்படி இருக்கணும். அவங்களுக்கு தெரியவே தெரியாது நம்ம ராகி மாவில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா அந்த கலர் ஃப்ளேவர் எல்லாமே அதே மாதிரியே நமக்கு கிடைக்கும். நான் வந்து இதை அடிக்கடி பண்ணுறதுனால அந்த பாக்ஸில் போட்டு போட்டு வைப்பேன், காலி ஆகிடும். ஸோ அந்த ஷேப்புக்கு வந்து குட்டியாக அந்த மாதிரி உருட்டி லைட்டாக விரலால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதே ஷேப் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நான் இந்த ஷீட் போட்டு அதுக்கப்புறம் தான் இதை போடுறேன். ஸோ இதை போட்டுட்டு நம்ம ஹீட் பண்ணும்போது அது பேர்ன் ஆகிடும். ஸோ அது மேலே ஏதாவது வச்சுட்டு தான் நம்ம உள்ளே வைக்கணும். இப்போது இதுவும் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம பேக் பண்ணி எடுத்தால் போதும். கடையில் வாங்குற மாதிரியே நம்ம வீட்லேயே சாக்கோஸ் ரெடி பண்ணிடலாம். ஆனால் இது வந்து ஒரு ஹெல்தி வெர்ஷனாக இருக்கும், பசங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என் பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒன்று இது. ஸோ இப்போ வந்து நான் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், கொஞ்சம் பால் ஊற்றியும் நம்ம சாப்பிட்லாம். மித்துனுக்கு வந்து பால் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். தக்ஷித் வந்து அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இதை தீர தீர நான் பண்ணுவேன். ஒரு கப்புக்கு அவங்க சாப்பிட்டது போக இதுதான் மிச்சம்.